தெய்வத்துடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலிருந்து கொர்நேலியு என்கிற ஒரு மனிதனோடு தேவன் இடைப்படுவதையும் பேதுருவை அவரை அழைத்து கொண்டு வருவதையும், அங்கே பேதுரு வரும் போது அங்கே அவர் தன்னுடைய சொந்தங்களோடும் உறவுகளோடும் நண்பர்களோடும் பேதுருவின் மூலமாக தேவனுடைய வசனத்தை கேட்பதற்கு காத்திருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். அங்கே பேதுரு வந்த பிற வந்தவுடன் அவர் தான் கண்ட தரிசனத்தை பே சொல்லுகிறாரு. பேதுருவும் தான் கண்ட காரியங்களை சொல்லி ஆண்டவர் தன்னை அனுப்பின காரியத்தை சொல்லும் போது அஹ் அங்கே அவர் சொல்ற அப்பா கொர்நேலியு பத்து முப்பத்தி மூணு, அந்தபடியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன், நீர் வந்து வந்தது நல்ல காரியம், தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றான். நீங்க நல்லது பேதுருவே, நீங்க வந்தது நல்ல காரியம். உங்களுக்கு தேவன் என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ, உங்களை கொண்டு எங்கள் மத்தியில என்ன தேவன் பேச சித்தம் இருக்கிறாரோ சொல்லுகிறாரோ அதை கேட்கும்படியாகத்தான் நாங்க இங்கே கூடியிருக்கிறோம் என்று சொல்றாரு. அப்ப பேதுரு முப்பத்தி நாலாவது வசனம், பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாயிலும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். தேவன் பட்சபாதம் அல்லவர் உள்ளவர் அல்ல. எந்த ஜனத்திலும், நீ எந்த ஜாதியா இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும் அவருக்கு பயந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன். யார் தேவனுக்கு உகந்தவன்? யார் தேவனுடைய பிள்ளை? யாரோடு தேவன் இருப்பார்? யாரை அவர் நடத்துவார் என்று இங்கே பேதுரு சொல்றார். அவருக்கு பயந்து மதம், ஜாதி, பாஷை இது முக்கியம் அல்ல. தேவனுக்கு பயப்படுகிற பயம், பயந்து பயப்படுகிறது மட்டுமல்ல, அநேகர் தேவனுக்கு பயப்படுகிறாங்க, இயேசுக்கு பயப்படுகிறாங்க. அது மட்டுமல்ல, பயந்து பயந்திருந்து அந்த பயத்துல வாழ்ந்து தேவனுடைய நீதியை செய்கிறவன். தேவனுடைய நீதி வேதம், அவருடைய வார்த்தை, அதன்படி வாழுகிறவன், செய்கிறவன் என்றால் அதன்படி வாழுகிறவன், கிரியை செய்கிறவன் எவனோ அந்த மனுஷன்தான் தேவனுக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். ஏன்னா இந்த கொர்நேலியு புற ஜாதி இருந்து வந்தவர். அதை தேவன் பார்க்கிறது அல்ல. எந்த சமயத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று அவர் பார்க்கிறது அல்ல. நீங்க எந்த மொழி பேசுறீங்க என்று அவர் பார்க்கிறது அல்ல. நீங்க பணக்காரனா பிச்சைக்காரனா என்று அவர் பார்க்கிறது அல்ல. எந்த ஜாதி என்று அவர் பார்க்கிறது கிடையாது. அவர் பார்க்கிற ஒரே ஒரு காரியம், அவர் எதிர்பார்க்கிற காரியம், அவர் பார்க்கிற காரியம், அவர் விரும்புகிற காரியம், நாங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருக்கு பயந்து அவருடைய நீதியை அவருடைய வசனத்தின்படி வாழணும். இதுதான் ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டவங்கள்ட்ட எதிர்பார்க்கிறாரு. ரட்சிக்கப்படாதவங்களும் அப்படியாக வாழ வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். வாழும்போது அவங்களும் ரட்சிப்புல கடந்து வருவாங்க. அப்ப தேவன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், அவருக்கு பயப்படணும். அவருக்கு பயப்படுகிறவன் தான் அவர் ஒருவரே தெய்வம் என்று அவரை சேவிப்பான். அவருக்கு பயப்படுகிறவன் தான் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவான், அந்த வசனத்தை விரும்புவான், தியானிப்பான், அதன்படி வாழுவான், கிரியை செய்வான். அதான் அவருடைய நீதி. அவருக்கு பயந்து அவருடைய நீதியை செய்து அவருடைய பிள்ளைகளாக, அவர்களுக்கு உகந்தவர்களாக வாழ ஆவியானவர் எனக்கு உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.